எல்லாருக்கும் வணக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ இன்றைக்கி போட்டுருவேன்னு நினைக்கிறேன். அதனால் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம தோட்டத்துக்குள்ளே என்னென்ன வந்து நடவு பண்ணிகிட்ருக்கோம், அதே மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் சின்னதாக ஒரு அறுவடையுமே இருக்குங்க. ஒரு சில கார்டன் டூரில் மிஸ் பண்ண செடிகள் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சில நடவு வேலைகளை வந்து பார்க்கலாங்க. இப்போ நம்ம நடவு பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தாங்க. வீட்டுக்கு நமக்கு தேவையான சின்ன வெங்காயம் தான் நடவு பண்ணிகிட்ருக்கோம். போன டைம் வந்து நம்ம அறுவடை பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த சின்ன வெங்காயத்தை தான் விதை வெங்காயத்துக்கு நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதை எப்படி வச்சுருந்தோம், எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்ம போன டைம் அறுவடை பண்ணி வச்சுருந்த வெங்காயங்க. இந்த மாதிரி சின்னதாக பட்டுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தை எடுத்து தாளோடு வச்சுருக்கும் போது வெங்காயம் வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து கெட்டு போகாதுங்க. நமக்கு தேவைப்படும் போது அந்த வெங்காயத்தை எடுத்து நம்ம சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நடவு பண்ணுறதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி தாளோடு வைக்கிறதால வெங்காயம் ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் தாங்குங்க. அதனால் இந்த மாதிரி தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். விதை வெங்காயம் அப்படி தாங்க, எப்பயுமே வாங்கிட்டே தான் இருப்போம். இந்த டைம் கூட பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வாங்க, அளவாக நட்டு விடலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் யோசனை வந்தது, சரி நம்ம வெங்காயத்தையும் எடுத்து இந்த டைம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கோம். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எப்பயுமே யூஸ் பண்ணது கிடையாது, ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளோட விதை வெங்காயத்தையே எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னு தெரில, அது வந்து மறந்துடுவோம், அப்புறம் அளவாக வந்து வாங்கிக்கிறது அந்த மாதிரி தாங்க போயிட்டு இருந்தது. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தை எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம வந்து நடவு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தாளெல்லாம் வந்து எடுத்துடணுங்க. இந்த தாளெல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நமக்கு ஒரு சிலது ஏதாவது அழுகல், முளைச்சி வந்த வெங்காயம், இந்த மாதிரி ஏதாவது ஆகாத வெங்காயம் இருந்தால் அந்த சைடு பொறுக்கி போட்டுறணும். அதே மாதிரி நல்ல பெரிய சைஸ் வெங்காயத்தை நம்ம நடவுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வெங்காயத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்து நடவு பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 பாக்ஸில் இந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதுதான் வந்து நம்ம விதை வெங்காயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய வெங்காயங்க. இந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. அது வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டைம் வந்து கம்மியாக தாங்க நம்ம நடவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கோம். ஏன்னா இந்த கிளைமேட்டில் அந்தளவுக்கு நல்லாவும் வராது. அதே நேரத்தில் நமக்கு மறுபடியும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம புதுசாக மறுபடியும் நடவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால அளவாக ஒரு 2 கிலோ அந்த மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம நடவு பண்ணிகிட்ருக்கோம். சின்ன வெங்காயமே நம்மளோட சமையலில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக எடை இருக்கிறவங்க அதையும் வந்து நம்ம இந்த மாதிரி அடிக்கடி நடவு பண்ணி வீட்டுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை நம்மளே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 மாதம் 6 மாதம் அந்த மாதிரி நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரம் மறுபடியும் அதுக்குள்ளே நம்ம அடுத்த தடவை வந்து வீட்டு தேவைக்கு மறுபடியும் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தொடர்ந்து வருஷம் முழுவதும் நம்ம தேவையான வெங்காயத்தை நம்ம வந்து அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. எடை இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மற்ற செடிகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நடவு பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டு தேவைக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை நீங்களே நடவு பண்ணி அறுவடை பண்ணி அதை வந்து பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக எடை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம சின்ன வெங்காயம் நடவு பண்ணி அதோட அறுவடை வீடியோ வந்து நான் போட்டிருப்பேங்க.
அந்த அறுவடை வீடியோவில் நம்ம வீட்டில் எப்படி வெங்காயம் ஈஸியாக வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய டிப்ஸ் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக நீங்கள் நடவு பண்ணணும் அப்படின்னுலாம் நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்ததாக பூண்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நடவு பண்ணிகிட்ருக்கேங்க. இதுக்கு ரொம்ப நாள் முன்னாடி நான் ஒரு டைம் நடவு பண்ணி அது நல்லா வளர்ந்து வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரில, அதுவாக இதாயிருச்சு. சரி இப்போ கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் இருந்த பூண்டு தாங்க எடுத்து நடவு பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா பூண்டு வந்து இந்த கடைகளில் கிடைக்கும் பார்த்தீங்களா, மார்க்கெட்டுகளில், அங்கே வந்து நீங்கள் சொல்லி வச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு விதைக்கு ஏற்ற மாதிரி பூண்டு வந்து அவங்க கொடுப்பாங்க. எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அதனால் நான் வீட்டில் இருந்த பூண்டே எடுத்து ஒரு 10 பல்லு அந்த மாதிரி தான் நடவு பண்ணிகிட்ருக்கேங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நடவுக்காக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் மார்க்கெட்டில் சொல்லி வச்சு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து தான் இந்த பொரியல் தட்டைங்க. இது வந்து பக்கத்து தோட்டத்தில் வந்து நடவு பண்ணியிருந்தாங்க. சிவப்பு கலர் காய்க்கும் பார்த்தீங்களா, அந்த பொரியல் தட்டை தான். சரின்ட்டு அதிலிருந்து ஒரு 4-5 காய்கள் எடுத்துகிட்டு வந்து விதைகள் எடுத்துகிட்டு இருக்கேங்க. நம்மளும் கொஞ்சம் நடவு பண்ணி விடலாம் அப்படின்ட்டு. நீங்கள் யாராச்சும் இதுக்கு முன்னாடி பூண்டு ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொரியல் தட்டையோடைய விதைகள் எடுத்தாச்சுங்க. அதை வந்து இந்த இடத்துல தான் நம்ம நடவு பண்ண போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி கேரட் வந்து இங்கே போட்டிருந்தோம். அந்த இடம் ஃபுல்லாக நல்லா கொத்தி விட்டு அது நல்லா ஆறிட்டு கிடந்ததுங்க. சரி இப்போ இங்கே கொஞ்சம் நம்ம நடவு பண்ணி விடலான்ட்டு எடுத்திருக்கோம். பொரியல் தட்டையுமே நீங்கள் வந்து ஒரு அடிக்கு ஒரு விதை அந்த அளவுக்கு போட்டாலே சரியாக இருக்குங்க. நல்லா அந்த கொழுந்தை வந்து நம்ம கிள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக காய் வரும். விதைகள் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க. இப்போ பாருங்கள், அந்த தோட்டத்திலேருந்து அப்படியே செடியிலேருந்து பிடுங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி இல்லாமல் அதை கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்து அந்த காய்களை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் செடி வரும்போது நல்லா காய்கள் வைக்குங்க. இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு விதை போட்டாலே போதுங்க. நம்ம வந்து சரி மறுபடியும் ஒரு விதை இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக சும்மா தான் போட்டிருக்கோம். எப்படி முளைக்குன்னு தெரியாதால நம்ம நடவு பண்ணதெல்லாம் பார்த்துட்டோம். ஒரு சிலது நான் கொஞ்சம் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. அதெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் ஏதாவது வீடியோவில் வந்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட்டுமே நல்லா பழுத்திருக்கு. அதை கொஞ்சம் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இப்போது இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம இதை பறித்து வச்சோம் அப்படின்னா நல்லா பழுத்துக்குதுங்க. இதுக்கு முன்னாடி நான் அறுவடை பண்ணி அந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து நான் காட்டியிருப்பேன். சூப்பராக வந்து அப்படியே பழுத்திருந்தது. அந்த மாதிரி நம்ம பிடுங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதால நான் kaaikal aruvadai பண்ணும்போது இதையும் சேர்த்து பறிச்சுட்டு போயிடுறேன். மரத்துலேயே நல்லா பழுத்து கலர் மாறினதுக்கப்புறம் பறித்தோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்மளுமே இந்த கிளி இதையும் விடுமா அப்படிங்கிற டவுட்டுமே நம்மளுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. சரி நம்ம காய் பறிக்கும் போதே அப்படியே வந்து பிடுங்கி வச்சோம் அப்படின்னா பழுத்துக்குது அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் மேவரம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அங்கே மொட்டை மொட்டையாக நிறைய தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரத்தில் தாங்க அங்கேயே தங்கல் இருந்துகிட்ருக்குது போல் இருக்குங்க. நல்லா சௌரியமாக வந்து நம்மளோட பச்சை மிளகா ஃபுல்லாக காலி பண்ணிட்டு போய் அந்த தென்னை மரத்தில் போய் ஜாலியாக உட்காந்துட்ருக்குங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு. நம்மளும் இன்றைக்கி கொஞ்சம் இருந்த பழங்களை எல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. இதில் ஒரு சில பழங்களை நான் அப்படியே மரத்துலேயே விட்டுட்டேங்க, பறிக்கல. சரி பழுக்கட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக.
அடுத்ததான் நம்மளோட பீன்ஸ் செடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் இருக்குங்க. இந்த செடியில் தான், பழைய செடியில் தான் போன டைம் வந்து அறுவடை பண்ணோம். இந்த டைம் வந்து இந்த செடியில் கொஞ்சம் அந்த பிஞ்சாக இருந்ததெல்லாம் நல்லா பெருசாகிருச்சுங்க. அதை வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். பீன்ஸ் நம்ம வீட்டு தேவைக்கு சும்மா ஒரு 5-6 செடி அந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு அறுவடை எடுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கூல் கிளைமேட்டாக இருக்கும்போது பார்த்து நடவு பண்ணணும். அதே மாதிரி இந்த செடிக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்கிலிருந்தே நம்ம அந்த ஸ்ப்ரே பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா தாங்க கொஞ்சம் நல்லா அறுவடை எடுக்க முடியும். ஏன்னா இதுக்கும் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி வருங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பராமரிக்கணும். நம்ம இதை கொஞ்சம் கூடுதலாக அதிகமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் கூட நம்ம விவசாயமாக பண்ணலான்னு கூட ட்ரை பண்ணி பார்த்தோம். அது என்னாச்சு அப்படிங்கிறத நான் வீடியோவில் வந்து காட்டல. ஏன்னா அதை வந்து நாங்கள் மறந்துட்டு ஓட்டிட்டோம், அதனால் காட்ட முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடி வச்சதுக்கப்புறம் நல்லா வளர்ந்து வந்து காய்களெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்மளுமே ஒரு ஆடி மாதம் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, காய்களெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குதுங்க, ஒரு சில காய்கள் பெருசாக இருக்குது. நம்ம நல்லா கடைகளில் வந்து பெரிய பெரிய சைஸில் அந்த காய் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மக்கிட்ட வந்து அந்த காய்களை வாங்குவாங்க. சின்னதாக இருந்தது அப்படின்னா சரியாக எடுக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து காய்கள் வந்ததுக்கப்புறமும் வந்து அதை ஓட்டி விட வேண்டிய நிலைமையாக போச்சு. ஏன்னா காய்கள் சின்னதாக இருந்தது. அந்த வெரைட்டி அப்படியா என்ன அப்படிங்கிறதும் தெரில. இன்னொரு டைம் மெதுவாக ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கோம். இந்த இலந்த செடி நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பாவக்காய் கொடி போய் அதை அமுத்திட்டே இருந்ததுங்க. இப்போ தான் ஏதோ செடியே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்கறக்கே. கிட்டத்தட்ட இது இன்னும் ஒரு வருஷம் ஆகலைங்க. அதுக்குள்ளே இந்த சீசனில் நமக்கு ஓரளவுக்கு பழங்களையுமே கொடுத்துருந்தது. கொத்தவரங்காயுமே இன்றைக்கி நிறைய இருக்குங்க. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் கொத்தவரங்காயில் இவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக தெரியாமலே போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீட்டில் ஒரு சிலருக்கெல்லாம் கொத்தவரங்காயை பார்த்தாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் நம்ம நடவு பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு டைமாவது அந்த பொரியல் வந்து சாப்பிட்றாங்க. நிஜமாவேங்க இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நரம்பு மண்டலத்துக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் கூகுள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட நடவு லிஸ்ட்லேயும் நீங்கள் வந்து இதை சேர்த்துக்குவீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். கமெண்டில் ஒரு சிலர் வந்து விதைகள் வேணும் அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. எங்கே வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியுமே கேட்டிருந்தீங்க. அதாவது விதைகள் வேணும் அப்படின்னா எல்லா விதைகள் அந்த மாதிரி தான் தெரியுது. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதைகளையும் எடுக்கிறது, சேல் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணலைங்க. அதாவது நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு சிலர் வந்து சிறகவரை, வெண்டைக்காய் இந்த மாதிரி ஒரு சில விதைகள் கேட்டிருந்தீங்க. நான் வந்து ரிப்ளையும் பண்ணியிருப்பேன். விதைகள் எடுக்கும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பார்க்குறவங்களுக்கு நம்ம வந்து விதைகள் எடுக்கும்போது அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் தான் நான் சொல்லியிருப்பேன். மற்றபடி உங்களுக்கு எல்லா விதைகளும் வேணும் வாங்கணும் அப்படின்னா நான் வந்து அந்த மாதிரி எல்லா விதைகளும் எடுக்கலை, அதே மாதிரி சேலும் பண்ணலைங்க. அதனால் ஒரு சில விதைகள் வந்து நான் சொன்ன மாதிரி எடுக்கும்போது நம்ம வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேங்க. மற்ற விதைகள் வேணும் அப்படின்னா இப்போ நான் எங்கே வாங்குறேன் அப்படின்னா கிருஷ்ணா சீட்ஸில் நாட்டு விதைகள் ஒரு சிலதெல்லாம் வாங்கிட்டு இருக்கேங்க. மற்றது வேறு ஏதாவது வேணால் வெளியிலையும் கொஞ்சம் வாங்குவேன். அதே மாதிரி எங்காவது எக்ஸிபிஷன் போகும்போதும் வாங்குகிறோம். உங்களுக்கு எல்லா விதமான நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னா நீங்கள் கிருஷ்ணா சீட்ஸில் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி கடைகள் இருக்கான்னு முதல் செக் பண்ணிவிட்டு அங்கே இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாங்கலாம். இல்லை நீங்கள் அரிய வகைகள்லாம் தேடுறீங்க அப்படின்னா அது வந்து எல்லார்கிட்டையும் அந்த மாதிரி சீட்ஸ் வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு சேனலில் பார்த்தேன், இப்போது கோவக்காய் கட்டிங்ஸு நாட்டு விதைகளெல்லாம் சேல் பண்ணுறாங்க. நம்ம கமெண்ட்டில் கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க அது வந்து மாடி தோட்டம் சர்ச் அவங்க சேனல் தான் அப்படின்ட்டு. ஆமாங்க, அந்த சேனலில் கூட பார்த்துருந்தோம். அந்த மாதிரி சேனலெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் அவங்க வந்து விதைகள் எடுக்கிறது எல்லாமே வந்து வீடியோவில் அப்பப்போ காட்டுவாங்க. கொஞ்சம் நீங்கள் எந்த மாதிரி விதைகள் தேடுறீங்களோ அதெல்லாம் அங்கே இருக்கா அப்படின்னு கூட நீங்கள் பார்க்கலாம். கரெக்டாக அவங்க விதைகள் எடுக்கிற நேரமாக பார்த்து நீங்கள் அந்த சமயத்தில் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஃப்ரெஷ்ஷான விதைகள் வந்து அவங்க எடுக்கிறத பார்த்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான விதைகளை வாங்கி நீங்கள் கொஞ்சம் டைம் வச்சுருந்தும் கூட நம்ம நடவு பண்ணிக்கலாம் தேவையானப்போ. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வாங்கும்போது கொஞ்சம் எல்லா விதைகளும் முளைச்சி வர்றதுக்கு நல்லாவே வாய்ப்பும் இருக்கும். நம்ம செடிகளை நேரில் பார்த்து எப்படி விதை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கூட பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்குங்க. நீங்கள் தேடி பார்த்து உங்களுக்கு விருப்பமான இடத்துல நீங்கள் நல்லதான்னு கரெக்டாக பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததான் நம்மளோட குடமிளகா ஒரு 3 செடி வச்சுருந்தேங்க. அதில் பாருங்களேன், இதில் இன்றைக்கி ஓரளவுக்கு மீடியம் சைஸ் காய் இருக்குது. செடி ஃபுல்லாக கொஞ்சம் முருவான் விழுந்துருச்சுங்க. இதுக்கு மேலே இந்த காயை நம்ம விட்டு வச்சோம் அப்படின்னாலுமே பச்சைக்கிளி நமக்கு விட்டு வைக்காது அப்படிங்கிறதுனால அறுவடை பண்ணிட்டேன். இன்னுமே இது வந்து பெருசாகுங்க. அதுக்கடுத்து தான் நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் கிழங்கு வகைகளெல்லாம் நடவு பண்ணியிருந்தேங்க. அதாவது ஒரு வேலி மாதிரி ரெடி பண்ணி அதில் போட்டிருந்தோம். அது ஃபுல்லாக அப்படியே சாஞ்சிருச்சுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், அந்த கொடியில் காய்க்கிற கிழங்கு வந்து இதில் ஒன்று இருக்குதுங்க. மீதி எல்லாம் நிலத்துக்கடியில் வைக்கிறது தான். இருந்தாலும் பாருங்களேன், ஃபுல்லாக சாஞ்சிருச்சு. அந்த கொடியெல்லாம் இன்னும் நல்லா பச்சையாக தாங்க இருந்துகிட்ருக்கு. அதுக்கான நேரம் வரும்போது அதை வந்து அறுவடை பண்ணலான்னு விட்டாச்சு. அதை வந்து நிமித்தவே முடியலங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால விட்டுட்டோம். இதில் அந்த கொடியில் வைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிழங்கு வச்சுருக்குங்க. நானே இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன். இருந்தாலும் இந்த வந்து ஃபுல்லாக சாஞ்சிருச்சு இல்லைங்களா, அதனால் பின்னாடி சைடு வந்து நமக்கு இது வந்து அமுத்திட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல மட்டும் ஏதாவது லைட்டாக நமக்கு அந்த கிழங்கு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. வேறு வழி இல்லைங்க, இப்படியே விட்டு தான் ஆகணும். இதை வந்து நிமித்தவும் முடியல. ஏதோ இந்த மேல் பக்கமாக வச்சுருக்கிற கிழங்குகள் மட்டும் நமக்கு கொஞ்சமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா அங்கங்கே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. நமக்கு இலந்த பழ செடிக்கு எப்படி இடைஞ்சலாக அந்த பாவக்கொடி போச்சோ அதே மாதிரி இப்போது இந்த தமட்டை வரைய இந்த முடக்கத்தான் கீரை விட மாட்டேங்குதுங்க. அதனால் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம், அந்தளவுக்கு விட வேண்டாம். ஏன்னா தமட்டை வரையும் இப்போ தான் நல்லா பூ வச்சு நல்லா கிளைகள் வந்திருக்குங்க. இனி வந்து நிறைய பிஞ்சு காய்கள் எல்லாம் வைக்கும். அதனால் இதை வந்து எடுத்து கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கோம். டமட்டா வரையுமே நம்ம வந்து தாராளமாக இந்த மாதிரி ஒரு செடி வச்சா போதுங்க. அப்படியே பாருங்களேன், இப்போ வந்து சூப்பராக படர்ந்துருக்குது.
ஃபுல்லாக இந்த முடக்கத்தாங்கீரையை நாங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து விட்டுட்டோங்க. ஏன்னா இப்போ தான் நல்லா பிஞ்சு காயெல்லாம் வைக்குதுங்க, பூக்களெல்லாம் வச்சுருக்கு. அந்த இழந்த செடி மாதிரி இதையும் போட்டு அமுத்திக்கிச்சுன்னா இது வந்து ரொம்ப கஷ்டப்படும் அப்படிங்கிறதுனால இப்போவே வந்து எடுத்து விட்டுட்டோம். இன்றைக்கி சிறகு வரையுமே இருக்குங்க, அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். நியூ இயர் வந்தாலே போதும், நம்ம வந்து இந்த புது வருஷத்தில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது பல பேரும் நினச்சிட்டே இருப்போம். சில பேர் வந்துட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய பேட் ஹேபிட்ஸை வந்து ஃபஸ்ட்டு விடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவோம். சில பேர் வந்துட்டு இந்த வருஷத்துலேருந்து நம்ம ஒரு புது ஆளாக மாறணும், நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் நேரமே எந்திரிக்கணும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஆள் ஆளுக்கு வந்து பிளான் பண்ணியிருப்போம். சில பேர் வந்து இந்த வருஷம் நான் சூப்பராக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. எனக்கும் அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு லிஸ்ட்டே பெருசாக போகும். அதனால் நம்ம ஏற்கனவே ஆரம்பித்து சரியாக போயிட்டு இடையில வந்து ஸ்டாப் ஆனதை மட்டும் உங்கள் கூட இப்போ சொல்ல போகிறேன். அதாவது ஒயிட் சுகர் வந்து பார்த்திங்கன்னா இடையில நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேங்க, அதை யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ என்னாச்சு அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளாக மறுபடியும் அது வந்து உலா வந்துட்டுருக்குதுங்க. அதை வந்து இனி முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இடையில சிறுதானியங்கள் காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம அரிசியை கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிறுதானியங்களெல்லாம் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு மாதம் நம்ம கரெக்டாக அந்த மில்லட்ஸ் வாங்கலை அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் அதை யூஸ் பண்ணலை. இது இப்படி இல்லாமல் இனி வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஓரளவுக்கு சரியான உணவு பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத என்னோடய ஃபஸ்ட்டு விஷயமா இருக்குது. இன்னும் நிறைய இருக்குதுங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு நான் இதை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிழங்கு பார்த்திங்கன்னா ஏர் பொட்டேட்டோ இந்த வருஷம் நம்ம வாங்கி நடவு பண்ணதாங்க. அந்த கொடி வந்து காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஒரு டைம் 2 டைம் வந்து அறுவடை பண்ணியிருப்போம் அளவாக. அதை வந்து நான் காட்டியிருப்பேன். அந்த கொடி தான் இது. இதுக்கு பக்கத்தில் பச்சையாக இருந்த கொடியெல்லாம் பார்த்திங்கன்னா போன வருஷம் நம்ம நடவு பண்ணதுலேருந்து பிஞ்சு கிழங்கு விழுந்து முளைச்சதாங்க. அதனால் அதில் நிறைய கிழங்கு வைக்காது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நான் ஒரு 2 கிழங்கு மட்டும் அறுவடை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி 2 நாள் இந்த மாதிரி தான் இந்த ஒரு செடி வச்சுருக்குது. இன்னும் அந்த மாதிரி குட்டி கிழங்குகள் வந்து நம்மக்கிட்ட 2-3 செடி வந்து முளைச்சிருக்குங்க. பாருங்களேன், இதுவும் அதுதான். இதெல்லாமே அந்த குட்டி பிஞ்சு கிழங்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் போன வருஷம் நம்ம நடவு பண்ண கிழங்கு. பாதி செடி வளர்ந்து தான் பிஞ்சுகள் வச்சதுக்கப்புறமா இந்த செடி வந்து போச்சுங்க. அந்த பிஞ்சு தான் கீழே விழுந்திருந்தது. இப்போ இந்த செடி மறுபடியும் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கிழங்குகள் வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த வருஷம் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு அறுவடை வீடியோ இதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த அறுவடை கூட இதுவாக இருக்கலாம். அதனால் எல்லோரும் வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்மளோட சூப்பரான அறுவடை கொத்தவரங்காய், சீரகவரை, வெண்டைக்காய், peanut butter fruit, air potato, capsicum, beans. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி.